நாட்டையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பான விசாரணையை என்ஐஏ தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் தொடர் கைது நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பாக ஏழு பேர் கைதாகியுள்ள நிலையில் தற்பொழுது மேலும் ஒருவரை என்ஐஏ கைது செய்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தின் ஸ்ரீநகரில் ஜசீர் பிலால் வானி என்ற நபர்தான் தற்பொழுது என்ஐஏவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டுள்ள ஜசீர் குண்டுவெடிப்பு சம்பவத்துடன் தொடர்புடைய உமர் உன் நபியுடன் நெருக்கமாக பணியாற்றியதாக என்ஐஏ தரப்பிலிருந்து இது தொடர்பாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. டெல்லி நவம்பர் பத்தாம் தேதி நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவமாக மேலும் ஒருவரை கைது செய்துள்ள என்ஐஏ தொடர்ந்து அவரிடம் விசாரணையும் மேற்கொண்டு வருகிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதார
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
சில இடங்கள்ல பாகிஸ்தான்லயே நான்கு
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு இவ்வளவு கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.